Welcome back to our channel Manakkar Aasiriyar. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம என்ன இன்ஃபர்மேஷன் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தொடர் கனமழை காரணமாக இன்று ஆறு மாவட்டத்தில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அப்படிங்கிற மாதிரி ஊடகத்தலங்களில் ஒரு செய்தி குறிப்பு வெளியாக இருக்குது. ஸோ இதுக்கான ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் தான் பார்க்க போகிறோம். உங்கள் டிஸ்ட்ரிக்டில் வந்து பார்த்தீங்கன்னா மழை பெஞ்சிட்டு இருக்கான்னு சொல்லி மறக்காத கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ நேற்றே அறிவிச்சிட்டாங்க, தருமபுரி மாவட்டத்தில் தான் இப்போ இருக்கக்கூடிய சூழ்நிலைக்கு ஏற்பவாறு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. மற்ற எந்த மாவட்டத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் பள்ளிகளுக்கோ கல்லூரிகளுக்கோ விடுமுறை அறிவிக்கப்படலை. தருமபுரி மாவட்டத்தில் மட்டும் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிக்கு மட்டும் விடுமுறை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதர் டிஸ்ட்ரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு அப்டேட்டும் வரல. சேலம் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கூல் இருக்குது, சேலம் டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா லீவு கிடையாது. தருமபுரியில் மட்டும்தான் பார்த்திங்கன்னா நமக்கு ஸ்கூலுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையுமே இது வரைக்கும் விடுமுறை தொடர்பாக எந்த ஒரு அப்டேட்டும் வரல. ஸோ இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டில் now இப்போ வரைக்கும் நமக்கு தருமபுரி மாவட்ட பள்ளிகளுக்கு மட்டும் இன்று விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்குது. தருமபுரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர் ஒரு அறிவிப்பு வந்து கொடுத்துருக்காரு. அது தவிர்த்து இப்போ வந்து பார்த்திங்கன்னா சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டையில் இன்று கனமழை வந்து பார்த்தீங்கன்னா பெய்யுன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் இப்போ வரைக்கும் இந்த மாவட்டத்திலிருந்து விடுமுறை அறிவிக்கப்படவில்லை. ஆறு மாவட்டம் சொல்லியிருந்தாங்க கனமழை பெய்யும் அப்படின்னா, அந்த ஆறு மாவட்டத்தில் தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும்தான் விடுமுறை கொடுத்துருக்காங்க. மற்ற டிஸ்ட்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு எந்த ஒரு அப்டேட்டும் வரல. இப்போ வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஐந்து மாவட்டத்தில் கனமழை பெய்யும். மேபி இன்னும் கொஞ்சம் நேரம் கழித்து விடுமுறை தொடர்பான அறிவிப்பு வந்து பார்த்தீங்கன்னா செய்தி குறிப்பாக ஊடக தளங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெளியில் போடலாம் அப்படிங்கிற மாதிரி தகவல் வந்திருக்கு. ஸோ இதான் அப்டேட்டு. ஸோ இந்த அப்டேட் யூஸ் பண்ணியிருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். உடனுக்குடன் Rain Holiday update தெரிஞ்சுக்கிறதுக்கு Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணிக்கோங்க. ஸோ தருமபுரி மாவட்டத்தில் மட்டும்தான் இன்றைக்கி பள்ளி கல்லூரி விடுமுறை. அதுவும் பள்ளிகளுக்கு மட்டும்தான், கல்லூரிக்கு வந்து பார்த்தீங்கன்னா விடுமுறை கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதே மாதிரி Rain Holiday ரிலேட்டடாக அப்டேட் தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காத Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் வைங்க. அப்போ தான் நான் அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோலாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஷோ ஆகும். ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம். சென்னை முதல் இடத்துல இருக்குது கனமழை, திருவள்ளூர், செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், ராணிப்பேட்டை இந்த மாவட்டத்தில் கனமழைக்கு வாய்ப்பு இருக்காங்க. ஸோ இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அப்டேட் வாங்க. ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel. Thank you.